வணக்கம். தனியார் சேனலான NDTV இது வந்து ஒரு ரிப்போர்ட்ல வந்து ஒரு டிஸ்கஷன் மாதிரி பண்ணி vijay அவர்களுடைய அவரோட அவருடன் நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப நீண்ட நேர பதிலுமே அவர் சொல்லியிருக்காரு. எது மாதிரியான கேள்விகள் அவருடன் கேட்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் அவருக்கு கரூர் சம்பவம் தொடர்பா ஏன் நீங்க அந்த கரூர் மரணத்தை பத்தி பேச ஏன் நீண்ட நேர காலம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு, அவருக்கு அந்த மரணத்தை அவரால் ஏத்துக்கவே முடியல, அதை ஜீரணிக்கவே ரொம்ப டைம் ஆனது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா அவரு அந்த மரணத்துல இருந்து அவரால் மீளவே முடியல, ரொம்ப வருத்தத்துல இருந்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது விஷயம், அவருக்கு இந்த அரசியல் பயணம் எப்போ வந்தது, உங்களுக்கு அரசியல வரணும் அப்படிங்கிற விஷயம் எப்ப தோணுது அப்படின்னு கேட்டதுக்கு, அவருக்கு அரசியல்ங்கிற நினைப்பு வந்து ஆல்ரெடி முப்பத்தி மூணு வருடங்களா அவர் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அவங்க அப்பா வந்து அரசியல் படங்கள் நிறைய இயக்கியிருக்காரு. அப்பையில இருந்து அரசியல் மேல ஆர்வம் உண்டு. ஆனால் இந்த கோவை டயத்துலதான் அவர் வந்து அரசியல்ல போ போகணும் அப்படிங்கிற தீவிரமான சிந்தனையை அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதுல இருந்து எடுத்த முடிவு தான் இது. இது சட்டனை எடுத்து நான் தேர்தல் களத்துக்குள்ள வரல, இது நீண்ட கால பயணம், நீண்ட கால சிந்தனை, எல்லாமே திங்க் பண்ணிட்டு தான் நான் ப்ராப்பரா இறங்கி இறங்கியிருக்கேன். நான் மூவியை கட் பண்ணிட்டு அரசியலுக்குள் வர்றது சாதாரண முடிவு அல்ல. திரைப்பயணத்திலே நீ நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வர்றது சரி சாதாரண முடிவு அல்ல. அதை வந்து யோசிச்சு தான் பண்ணியிருக்கேன். இனி வரும் காலங்கள் ஃபுல்லாவே எல்லாமே அரசியல் மக்களை முன்னோக்கி தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. அடுத்தபடியா அவருக்கு எழுப்பப்பட்ட கேள்வி, நீங்க king மேக்கரா ஆக வர்றீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன் இந்த டவுட், ஏன் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க, ஏன் நான் king மேக்கரா ஏன் இருக்கணும், நான் வந்து king மேக்கரா யாரையோ king ஆக்க நான் அந்த இடத்துக்கு வரல, நான் களத்துல வந்திருக்கேன், நான் கண்டிப்பா ஜெயிப்பேன், நான் வின் பண்ணுவேன் அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. நான் king மேக்கரா வரல, கிங்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த அவர் கன்வே பண்ணியிருக்காரு. அடுத்து அவர்ல நீங்க நிறைய விஷயங்களுக்கு குரல் கொடுக்கறதே இல்லையே அப்படிங்கிற விஷயத்த கே கேட்டதுக்கு, இப்போ நிறைய பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்கள் அண்டு நிறைய மீடியாஸ் வந்து இந்த கொஸ்டின் கேட்கறாங்க. ஏன் அவர் வந்து இந்த இந்த விஷயத்துக்கு, அதாவது திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு அவர் பதிலே சொல்லலை. அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல வந்து கை வச்சாங்க, சாரி பிஜேபி கை வச்சாங்க, அதுக்கும் அவர் பதிலே சொல்லலை. அப்படி இருக்கும் பொழுது ஏன் நிறைய விஷயம் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இது மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு அவர் குரல் கொடுப்பதே இல்லையே ஏன் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு அது ஒரு செலக்டிவா சில விஷயங்களுக்கு குரல் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்பட்டது இருந்தது கடந்த காலங்களாகவே. அதுக்கு பதிலளிச்சிருக்காரு. நான் வந்து அமைதியா இருக்கிறதுனால என்னால இயலாமை காரணமாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து அமைதியா இருக்கிறதுமே ஒரு விதமான என்ன சொல்றது, அவருடைய அறிக்கை, என்னுடைய அறிக்கையின் வாயிலாக நிறைய பதில் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அமைதியா இருக்கிறது ஒரு இயலாமை என்று நிறைய பேர் நம்புறது தவறான விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கன்வே பண்ணியிருக்காரு. இப்போ இது மாதிரியான நிறைய கொஸ்டின்களுக்கு ஒரு பதில், அதாவது ஒரு பதில் கேட்டால் அதுக்கு ப்ராப்பரான ஆன்சர் கூட வந்திருக்கு. அப்புறம் உங்களுடைய யாரை நீங்க இன்ஸ்பிரேஷனா அரசியல் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா அண்ட் கலைஞர் அவர்கள் அவங்கள முன் உதாரணமா எடுத்திருக்காரு. அதாவது ஆஹ் ஏடிஎம்கே கட்சிக்கு எதிராக களமிறங்கியிருக்காரு எடப்பாடி அவர்கள் இருக்காங்க. ஆஹ் அந்த கட்சி இப்ப சரியா இல்லை அப்படிங்கிற விஷயத்த சில நாட்களாக சொல்லிட்டு இருக்காரு. அவருடைய அரசியல் எதிரியான டிஎம்கேவோட கட்சி தலைவர், ஆல்ரெடி இருந்த தலைவர் வந்து ஆஹ் கலைஞர் அவர்கள், அவரையும் தன்னுடைய இன்ஸ்பிரேஷனா சொல்லியிருக்காரு. அப்படி சொல்ல காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர் வந்து டிஎம்கே வளர்ந்தது வந்து அவர் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து அந்த கட்சியை கொண்டு வந்தார் கலைஞர் அவர்கள். அவருக்கு முன்னாடி பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது. அதே மாதிரிதான் எம்ஜிஆர் அவர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கட்சி ஏடிஎம்கே கட்சியை கிரியேட் பண்ணி கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் தான் ஜெயலலிதா அவர்களும் அந்த கட்சியை பிரிச்சு அதுக்கப்புறம் வளர்ந்து கொண்டு வந்தாங்க. இது மாதிரியான விஷயங்களை தான் அவர் முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு நான் அந்த கட்சியை கொண்டு போகணும், அவங்க தான் என்னுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு இது வந்து ஒரு ரெடிகாஸ்ட் மாதிரி வரல, இது வந்து ஒரு கான்வர்சேஷன் மாதிரி அந்த NDTV channel உள்ள நிருபர்கள் எடுத்திருக்காங்க. இது இது மக்கள் மத்தியில நிறைய பேருக்கு சென்று சேர்ந்திருக்கு. ஆனால் ஒரு ஓப்பனா ஒரு தமிழ் சேனலுக்கு அவர் கூடிய சீக்கிரத்துல ஒரு இன்டர்வியூ, ப்ராப்பரான இன்டர்வியூ கொடுப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி.